சினிமாவில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக நாற்பதாயிரத்துக்கு அதிகமான திரைப்பட பாடல்களை பாடியவர். மலையாளம், தமிழ், இந்தி, கன்னடம், தெலுங்கு, வங்காள மொழி, குஜராத்தி, ஒரியா, மராத்தி, பஞ்சாபி, சமஸ்கிருதம், துளு, மலாய் மொழி, ரஷ்ய மொழி, அரபிய மொழி, லத்தீன், ஆங்கிலம் ஆகிய மொழிகளில் பாடல்கள் பாடியவர். எட்டு முறை தேசிய விருதுகளை பெற்றவர். நாற்பத்தி ஐந்து முறை தமிழ்நாடு, கேரளம், கர்நாடகா, ஆந்திரம் மற்றும் மேற்கு வங்க அரசுகளிடமிருந்து சிறந்த பாடகருக்கான விருதுகளையும் பெற்றவர். பத்மபூஷன், பத்மஸ்ரீ என இவர் வாங்காத விருதுகளே இல்லை. பிலிம்பேர் விருது ஐந்து முறையும் வாங்கியுள்ளார். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் சென்னையின் ஏவிஎம் ஸ்டூடியோவில் ஒரே நாளில் நான்கு தென்னிந்திய மொழிகளில் பதினாறு திரைப்பட பாடல்களை பாடியவர். தனது இனிமையான குரல் வளத்தால் கோடிக்கணக்கான மக்களை, ரசிகர்களை கொண்டவர். மாபெரும் பாடகர் KJ yesudas அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் பாடகர் KJ yesudas அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதாம் ஆண்டு ஜனவரி மாதம் பத்தாம் தேதி கேரள மாநிலம் கொச்சியில் பிறந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி அன்று யேசுதாஸ் அவர்கள் ஜாதி பேதம் மாதா துவேஷம் என்ற தனது பிரபலமான முதல் பாடலை எம் பி ஸ்ரீனிவாசன் இசையில் பதிவு செய்தார். திரைப்படங்களில் தனது வாழ்க்கையை தொடங்க இவர் பாடிய நான்கு வரிகளையும் ஒரு பெரிய ஆசீர்வாதமாக கருதுகிறார். இது ஸ்ரீ தவிர வேறு யாராலும் எழுதப்படவில்லை. நாராயணகுரு கேரளாவின் மிகவும் மரியாதைக்குரிய துறவி, கவிஞர், சமூக சீர்திருத்தவாதி. ஸ்ரீ நாராயணகுருவின் வாழ்க்கை மற்றும் காலங்களில் சமூக சீர்திருத்தத்தை அடிப்படையாக கொண்ட கல்படுகள் படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டாம் ஆண்டு வெளியானது. அந்த காலத்து பிரபல பாடகர்களான P Leela, Santha, P Nair, K P Udayabhanu, S Janaki போன்றவர்களுடனும் B Bhaskaran மற்றும் தம்பியாத் போன்ற பாடலாசிரியருடனும் அவர் தொடர்பு கொண்டார். இந்த படத்திற்காக கவிஞர் குமரன் ஆசனின் வரிகளை அவர் பாடினார். ஆரம்ப ஆண்டுகள் பெரும்பாலானோர் அந்நேரத்தில் நிலைநாட்டப்பட்ட இசை இயக்குநர்களான M P Srinivasan, G Devarajan, V Dakshinamoorthy, P R Lakshmanan, M Baburaj மற்றும் பலரால் தேடப்பட்ட பாடகரானார். இவ்வாறு மலையாளம், தமிழ், தெலுங்கு மற்றும் கன்னடம் திரைப்படங்களை உள்ளடக்கிய பின்னணி பாடலில் அவரது வாழ்க்கையை தொடங்கினார்.
பிரியா என்ற மலையாள படத்தின், அதாவது ஜி தேவராஜனின் இசை மற்றும் வயலார் ராம வர்மாவின் பாடல் முதல் பெரிய வெற்றியை பெற்றார். இந்த படத்தில் பாடியதன் மூலம் மேலும் அவருக்கு புகழை தேடித்தந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழாம் ஆண்டில் பி வேணு இயக்கிய உதயஹஸ்தா படத்திற்காக எம் எஸ் பாபுராஜாவின் இசையில் வெற்றி பாடல்களை பாடினார். அவர் தமிழ் திரை இசையில் பொம்மை திரைப்படத்தின் மூலம் முதன் முதலில் எஸ் பாலச்சந்தர் இசையில் பாடினார். ஆனால் முதன் முதலாக வெளியிடப்பட்ட திரைப்படம் வேதாவின் இசையில் கொஞ்சம் குமாரி என்ற திரைப்படமாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்தாம் ஆண்டில் மீண்டும் பல்வேறு நகரங்களிலும் இசை கச்சேரிகளில் செய்ய சோவியத் ஒன்றிய அரசாங்கம் இவரை தங்கள் நாட்டுக்கு அழைத்தது. சோவியத் மற்றும் வானொலி கஜகஸ்தான் மீது ஒரு ரஷ்யன் பாடலையும் பாடினார். சலீல், யேசுதாஸ் மற்றும் மூவரும் பிரேம் நசீரின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் மலையாள சினிமா துறையில் நுழைந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டில் கேரள சங்கீதா நாடக அகாடமியின் தலைவராக பரிந்துரைக்கப்பட்டார். மேலும் இந்த பதவியை வகித்த இளைய நபரும் இவராவார். சிறு வயதிலேயே அந்த பதவிக்கு சென்றார். தென்னிந்திய திரைப்படங்களில் ஒரு சகாப்தத்துக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளின் முற்பகுதியில் யேசுதாஸ் அவர்களுக்கு இந்திய திரை இசையில் வாய்ப்பு கிடைத்தது. இவர் பாடிய முதல் இந்தி பாடல் ஜெய் ஜவன் ஜெய் கிசான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றாம் ஆண்டு இந்த பாடலை பாடினார். ஆனால் முதலில் வெளியான திரைப்படம் சோதி சி பாத் என்ற திரைப்படமாகும். இதன் விளைவாக இவர் ஜானே மன் ஜானே மன் போன்ற பாடல்களுக்காக பிரபலமடைந்தார். Amitapachan, அமோல் பலேகர், ஜந்திரா உள்ளிட்ட இசை திரையுலகில் பல முன்னணி நடிகர்களுக்காக இந்தி பாடல்களையும் பாடியுள்ளார். ரவீந்திர ஜெயின், பாப்பி லஹிரி, கயாம், ராஜ்கமல், சலீல் சௌத்ரி உள்ளிட்ட இசை இயக்குநர்களுக்காக பல பசுமையான இந்தி திரைப்பட பாடல்களையும் பாடியுள்ளார். யேசுதாஸின் மிகவும் பிரபலமான இந்தி பாடல்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறாம் ஆண்டு சிட்சோர் திரைப்படத்தில் ரவீந்திர ஜெயின் இசையுடன் வெளியானது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு நவம்பர் மாதம் பதினான்காம் தேதியன்று பாரிஸில் நடந்த அமைதிக்கான இசை நிகழ்வில் இசை மற்றும் அமைதிக்கான சிறந்த சாதனைகள் என்பதற்காக யுனெஸ்கோவால் கௌரவ விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இது புதிய மில்லியனத்தின் விடியலை குறிக்கும் ஒரு நிகழ்ச்சியாகும். இதில் கலந்து கொண்ட கலைஞர்களும் பலர் அடங்குவார்கள். Lionel Richie, Ray Charles, Montserrat Caballé மற்றும் ஜூபின் மேத்தா போன்றவர்களும் கலந்து கொண்டனர். இரண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டில் ஆல்பத்திற்கான பாடல்களை பாடினார். அகிம்சா உள்ள சமஸ்கிருதம், லத்தீன் மற்றும் ஆங்கிலம் உட்பட அந்த பாணியில் ஒரு கலப்பில் புதுயுக மற்றும் கர்நாடக மத்திய கிழக்கில் அவரது இசை நிகழ்ச்சிகளில் அவர் கர்நாடக பாணியில் அரபு பாடல்களையும் பாடினார். இந்திய இசையை ஊக்குவிக்கும் வகையில் வெளிநாடுகளில் தனது நிகழ்ச்சிகளின் மூலம் இந்தியாவின் கலாச்சார தூதராக அடிக்கடி பணியாற்றினார். இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டில் யேசுதாஸ் திருவனந்தபுரத்தில் பயங்கரவாதத்துக்கு எதிரான ஒரு ஒரு குறுக்கு நாட்டு இசை பிரச்சாரத்தை தொடங்கினார். அமைதிக்கான இசை என்ற குறிக்கோளுடன் சாந்தி சங்கீத யாத்திரை தொடங்கப்பட்டதை குறிக்கும் வகையில் ஹேமந்த் கர்காரேயின் மனைவி கவிதா கர்கரே யேசுதாசுக்கு ஜோதியை ஒப்படைத்தார். சூரிய கிருஷ்ணமூர்த்தி ஏற்பாடு செய்த முப்பத்தி ஆறு வயதான சூரிய இசை விழாவில் யேசுதாஸ் முப்பத்தாறு முறை நிகழ்த்தியுள்ளார் சாதனைகள். ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக திரை வாழ்க்கையில் மலையாளம், தமிழ், இந்தி, கன்னடம், தெலுங்கு, வங்காளம், குஜராத்தி, ஒரியா, மராத்தி, பஞ்சாபி, சமஸ்கிருதம், துளு, மலாய், ரஷ்ய மொழி, அரபிய மொழி, லத்தீன், ஆங்கில மொழிகளில் நாற்பதாயிரத்துக்கும் அதிகமான திரைப்பட பாடல்களை பாடியவர். சிறந்த திரைப்பட பின்னணி பாடகர் வகையில் வேறு எந்த பாடகரும் சாதிக்காத நிலையில் எட்டு முறை தேசிய விருதுகளையும் பெற்றவர். மாநில அளவில் கேரளா, தமிழ்நாடு, கர்நாடகம், ஆந்திரா மற்றும் மேற்கு வங்க அரசிடம் மொத்தம் நாற்பத்தி ஐந்து முறை சிறந்த திரை திரை பாடகராக விருதுகளும் பெற்றுள்ளார். திரை இசையை தவிர கர்நாடக இசை கச்சேரிகள் பல நிகழ்த்தியுள்ளார். சமய பாடல்கள், பிற மெல்லிசை பாடல்கள் அடங்கிய இசை தொகுப்புகளையும் வழங்கியுள்ளார். மலையாள திரைப்படங்களுக்கு இசை இயக்குநராகவும் பணியாற்றியுள்ளார். இவரை காண கந்தர்வன் என்று இவரது ரசிகர்கள் அழைக்கின்றார்கள். பிலிம்பேர் விருதுகள் தெற்கு ஐந்து முறை பெற்றவர். சிறந்த பின்னணி பாடகருக்கான மாநில விருது கேரள, தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகம் மற்றும் மேற்கு வங்க மாநிலங்களின் அரசுகள் கொடுத்த விருதுகளை நாற்பத்து மூன்று முறை பெற்றவர். இவர் கலைஞர்களுக்கு செய்த பங்களிப்புக்காக இந்திய அரசால் இவருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டில் பத்மஸ்ரீ விருதும், இரண்டாயிரத்தி இரண்டாம் ஆண்டில் பத்மபூஷன் விருதும், இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டில் பத்மபூஷன் விருதும் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் இசைத்துறையில் இவர் செய்த பங்களிப்புகளுக்காக சிஎன்என் ஐபிஎன் சிறந்த சாதனை விருது யேசுதாஸுக்கு வழங்கி கௌரவித்தது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டில் சென்னையின் ஏவிஎம் ஸ்டுடியோவில் ஒரே நாளில் நான்கு தென்னிந்திய மொழிகளில் பதினாறு திரைப்பட பாடல்களை பாடினார். இந்த பாராட்டுக்கள் மற்றும் அங்கீகாரங்களின் விளைவாக இவர் இந்திய இசை வரலாற்றில் மிக சிறந்த பாடகர்களில் ஒருவராக உயர்ந்து நிற்கின்றார். யேசுதாஸ் அவர்கள் லத்தீன் கத்தோலிக்க குடும்பத்தில் அகஸ்டின் யோசப் என்பவருக்கும் அலெக்சு குட்டி என்ற அம்மையாருக்கு மகனாக பிறந்தவர். கேரளாவின் போர்ட் கொச்சியில் பிறந்தார். இவரது தந்தை அனைவரும் அறிந்த மலையாள செவ்விசை கலைஞரும் நடிகரும் ஆவார். துவக்கத்தில் இசைப்பயிற்சியை அவரிடமே கற்ற யேசுதாஸ் பின்னர் திருப்புனித்துறையில் இருந்த இசை அகாடமியில் தனது இசை கல்வியை தொடர்ந்தார். சற்று காலம் வேஞ்சூர் ஹரிஹர சுப்பிரமணிய ஐயரிடம் பயின்ற இவர் செம்பை வைத்தியநாத பாகவதரிடமும் மேல்நிலை பயிற்சி பெற்றார். இந்துஸ்தானி இசையிலும் தேர்ச்சி பெற்று விளங்கினார். யேசுதாஸ் அவர்கள் திரைத்துறைக்கு பெரிய பங்காற்றியவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகளில் கால்பாடுகள் என்ற மலையாள திரைப்படத்தில்தான் இவர் பாடகராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். தமிழ் திரைப்படங்களில் எஸ் பாலச்சந்தரின் பொம்மையில் முதன் முதலாக நீயும் பொம்மை நானும் பொம்மை என்ற பாடல் மூலம் அறிமுகமானார். ஆனால் முதலில் வெளியான படம் கொஞ்சு குமரி என்ற திரைப்படம் அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் இந்தி திரைப்படங்களில் பாட ஆரம்பித்தார். முதல் இந்தி மொழி பாடல் ஜெய் சபான் ஜெய் கிசான் என்ற திரைப்படத்திற்கு பாடினார். இருந்தாலும் இவர் பாடி வெளிவந்த முதல் இந்தி படம் சோடிசி பாத் என்ற திரைப்படமாகும். இவற்றை தொடர்ந்து பல மொழி படங்களில் பல்லாயிரக்கணக்கான பாடல்களை பாடி பல விருதுகளையும் பெற்றவர். யேசுதாஸ் அவர்கள் பிரபா என்பவரை திருமணம் செய்து கொண்டார். இவர்களது திருமணம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டு பிப்ரவரி ஒன்றாம் தேதி நடந்தது. இவர்களுக்கு வினோத், விஜய் மற்றும் விஷால் ஆகிய மூன்று மகன்கள் உள்ளனர். இவர்களது இரண்டாவது மகன் விஜய் யேசுதாஸ் இரண்டாயிரத்தி ஏழு, இரண்டாயிரத்தி பனிரெண்டு மற்றும் இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டுகளில் சிறந்த பின்னணி பாடகருக்கான கேரள மாநில திரைப்பட விருதை வென்றவர். ஸ்ரீ நாராயணகுருவின் சிறந்த செய்தி ஒரே மதம் மற்றும் அனைத்து மனிதர்களுக்கும் ஒரே கடவுள். இளம் யேசுதாஸ் தனது சக மனிதர்களுடன் பழகுவதில் தாக்கத்தை ஏற்படுத்தினார். இசைக்கலைஞரிடமும் தோழமையுடன் சகஜமாக பழகக்கூடியவர். முகமது ரபி, செம்பை மருத்துவநாத பாகவதர், முரளி பாலமுரளி கிருஷ்ணா ஆகியோர் இவர் மிகவும் போற்றப்படக்கூடியவர்கள். யேசுதாஸ் வருகை வருகிறது கொல்லூர் மூகாம்பிகை கோவில், கொல்லூர், கர்நாடகா. தனது பிறந்த நாள் அன்று கீர்த்தனாஸ் பாட சரஸ்வதி தேவி அறிவு, இசை மற்றும் கலைகளின் தெய்வம் என்று இவர் பல சேவைகளையும் செய்துள்ளார். இரண்டாயிரம் ஆண்டில் அவரது அறுபதாவது பிறந்த நாளில் இசை விழா தொடங்கியது. ஒன்பது நாள் இசை விழா ஒவ்வொரு ஜனவரியிலும் கொல்லூர் மூகாம்பிகா கோவிலில் தொடங்கும். ஜனவரி பத்து இரண்டாயிரத்தி பத்து ஞாயிற்றுக்கிழமை கொல்லூர் ஸ்ரீ மூகாம்பிகை கோவிலில் தனது எழுபதாவது வயதில் பிறந்த நாளை சங்கீத தர்ச்சனா என்ற பெயரில் மற்றும் எழுபது பாடகருடன் மூகாம்பிகை தெய்வத்திற்கு முன் கொண்டாடினார். அகில இந்திய வானொலி சிறப்பு சங்கீதர்ச்சனாவை கேரளா முழுவதும் ஒளிபரப்பியது. ஹரிவராசனம் என்ற ஹிட் பாடல் உள்பட ஐயப்பாவுக்கு அர்ப்பணித்த பல பாடல்களும் யேசுதாஸில் பல குரலில் உள்ளன. இரண்டாயிரத்தி இரண்டில் மராட் படுகொலையின் போது மூத்த கவிஞர் சுகதகுமாரியுடன் அவர் அந்த இடத்துக்கு சென்று வன்முறைக்கு எதிராக வகுப்புகளை நடத்தினார். ஜி தேவராஜன் இசையமைத்த பக்தி பாடல் இசை வடிவமான ஹரிவராசனம் சபரிமலை கோவிலை மூடுவதற்கு முன்பு ஓதினார். யேசுதாஸ் பல பாடல்களும் பாடினார். பல்வேறு புகழ்பெற்ற பாடல்களின் இந்த பாடலின் வெவ்வேறு ஜோபியை இருந்தபோதும் சபரிமலை அதிகாரப்பூர்வமாக யேசுதாஸ் குரல் பயன்படுத்தப்படும் பாடலாக அமைந்தது. இன்றும் ஹரிவாசனம் ஐயப்பன் கோவிலில் யேசுதாஸின் குரல் இன்றும் ஒலித்து கொண்டே இருக்கிறது. இவருடைய ஹரிவாசனம் பாடல் மூலம்தான் அந்த கோவிலின் பூஜையை ஆரம்பிக்கிறது. அந்த அளவிற்கு அனைத்து இடங்களிலும் அவர் குரல் வளம் பெற்று உலகம் முழுவதும் சிறந்த பாடகராக விளங்கி வருகின்றார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதாம் ஆண்டில் யேசுதாஸ் இசை நிறுவனம் தொடங்கப்பட்டது. பின்னர் இது திருவனந்தபுரத்தில் ஆரம்பிக்கப்பட்டது ஆரம்ப காலத்தில். பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டில் அலுவலகம் மற்றும் ஸ்டூடியோ சென்னை தமிழ்நாட்டுக்கு மாற்றப்பட்டது. நிறுவனம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டில் அமெரிக்காவில் இணைக்கப்பட்டது. தரங்கனி ஸ்டூடியோ மற்றும் தரங்கனி ரெக்கார்ட்ஸ் கேரளாவில் ஒரு பதிவு மையமாக மாறியது. இது முதன்முறையாக மலையாள திரைப்பட பாடல்களின் ஆடியோ கேசட்டுகளை வெளியே கொண்டு வந்தது. ஸ்டூடியோவில் ரெக்கார்ட் நிறுவனத்தில் சென்னை ஸ்டுடியோ இருபத்தி ஏழில் குரல் கலக்கும் ஸ்டுடியோவாகவும் இருந்தது. உலகம் முழுவதும் திரைப்பட மற்றும் இந்திய கிளாசிக்கல் இசை நிகழ்ச்சிகளுக்காக ஸ்டூடியோ தொடர்ந்து யேசுதாஸின் நிகழ்வுகளை தயாரித்து வழங்கி வருகின்றது. இவ்வாறு இசை உலகில் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக தனி முத்திரை பதித்த மாபெரும் பாடகர் KJ yesudas அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.